ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பர்ணா. நடிகர் தளபதி விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சி தொடங்கியிருப்பதை விஜய் மக்கள் இயக்கம் சார்பில் ரசிகர்கள் தமிழகத்தின் பல பகுதிகளில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். நடிகர் விஜய் தனது ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கம் என்ற பெயரில் துவங்கி தொடர்ந்து தனது ரசிகர்களை பொதுமக்களுக்கு பல நலத்திட்டங்களை செய்திட வலியுறுத்தி ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வந்தார். இந்நிலையில் சமீபத்தில் திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து பல நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிலையில் ரசிகர்களின் வேண்டுகோளை ஏற்று 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் நாள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் புதிய அரசியல் கட்சியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்து ரசிகர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்தார். இதனிடையே தமிழகத்தின் பல பகுதிகளில் விஜய் மக்கள் இயக்கத்தை சேர்ந்த விஜய் ரசிகர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தை வரவேற்கும் விதமாக பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் ராணிப்பேட்டை மாவட்ட தொண்டரணி சார்பில் மாவட்ட தொண்டரணி தலைவர் ரவி தலைமையில் பாணாவரம் அரசு ஆண்கள் பள்ளி அருகே இருந்து ஊர்வலமாக புறப்பட்டு பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பெரியார், அம்பேத்கர், காந்தி சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தமிழக வெற்றிக் கழகம் வாழ்க வளர்க என கோஷமிட்டு அரசியல் பயணத்தை துவக்கினார். இந்நிலையில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட தொண்டரணி தலைவர் ரமேஷ் கலந்து கொண்டு ஊர்வலத்தை துவக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தொண்டரணி துணைத் தலைவர் முபாரக் அலி, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு சாய்குமார், நெமிலி ஒன்றிய தொண்டரணி பொறுப்பாளர் சிவபிரகாசம், காவேரிப்பாக்கம் ஒன்றிய பொறுப்பாளர்கள் பாணாவரம், கோவிந்தச்சேரி, ஐயம்பேட்டை சேரி உள்ளிட்ட கிளைக்கழக பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.